ஸ்ரீ குருப்யோ நமக. DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகாங்கிற அற்புதமான தலைப்பில் எல்லா திசைகளிலும் எல்லோருக்கும் அருளி வருகின்ற முருகப்பெருமான் மகிமைகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். முருகப்பெருமான் உலகெங்கும் பல இடங்களில் திருக்கோவில் கொண்டிருக்கிறார். அதுவும் நமது தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகம். அறுபடை வீடுகள் இங்கே தான் இருக்குது. மலேசியாவில் பத்து மலை அப்படிங்கிறது பிரதானமான ஒரு ஆலயம் முருகப்பெருமானுக்கு. இலங்கையில் பார்த்தா கதிர்காமம். இப்படி நிறைய இடங்களில் கோவில்கள் இருந்தாலுமே இந்த அறுபடை வீடுகளுக்கு உண்டான தலபுராணங்கள், இது தொடர்பான நிகழ்வுகள்லாம் ரொம்ப அதிகம். அது இதில் பழனி அப்படிங்கிறத பற்றி நம்ம முன்னாடி பார்த்தோம். இந்த பழனியில் தண்டாயுதபாணி கருவறையில் நம்ம பார்க்குறோம். தண்டாயுதபாணி, இந்த தண்டாயுதபாணி திருமேனி அப்படிங்கிறது நவபாஷாணம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மூலிகையால் ஆனது. நல்லா கவனிக்கணும். ஒரு தெய்வத்தினுடைய திருமேனி அப்படிங்கிறது சும்மா ஒரு பொம்மை தயார் பண்ணுறது போல தயார் செய்வது அல்ல, அப்படி கிடையாது. இது ஒரு பிள்ளையார் சதுர்த்தியும் போது நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மண்ணை வச்சு கால் நீட்டிட்டு செருப்பெல்லாம் போட்டு பிள்ளையார் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கிடையாது இது. இந்த பழனியில் பார்த்தீங்கன்னா நவபாஷான முருகனை எத்துணை சித்தர்கள் போகர் தலைமையில் உட்கார்ந்து தயார் பண்ணினாங்கன்னு நம்ம படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதாவது பலவிதமான மூலிகைகளை ஒவ்வொரு சித்தரும் உருவாக்கி அத்தனை கலவையையும் ஒன்றாக இணைத்து போகர் தயார் செய்தது தான் நவபாஷான முருகன் திருமேனி. இது கல்லு கிடையாது, நவபாஷாணம். இந்த நவபாஷாணத்தில் பலவிதமான மூலிகைகள் காணப்படுகின்ற காரணத்தினால அந்த முருகன் திருமேனி தண்டாயுதபாணி இருக்கு பார்த்தீங்களா, வெப்பமாக சூடாக காணப்படும். ரொம்ப சூடாக இருக்கும் அது. அதுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வருஷத்தில் சில முக்கியமான தினங்களில் கொடுமுடி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. கொங்கு தேசத்தில் கொடுமுடி. கேபி சுந்தராம்பாள் இருந்தாங்க இல்லையா, பெரிய பாடகி, அவங்க பிறந்த ஊர் இது கொடுமுடி. இந்த கொடுமுடியில் காவிரி ரொம்ப விசேஷம். அந்த கொடுமுடியில் காவிரி ஜலத்தை காவடிகளில் எடுத்து அந்த காவடிகளை பழனிக்கு சுமந்து வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள், அந்த சூடு தணிவதற்காக.
இந்த முருகப்பெருமான் திருமேனி மேலே நவபாஷண முருகன் சொன்ன பார்த்தீங்களா, அதற்கு மேலே ராத்திரி அர்த்தஜாம பூஜையின் போது ஒரு சந்தன காப்பு நடத்துவாங்க. ஒரு சந்தனத்தினால் காப்பு பண்ணுவாங்க. மறுநாள் காலையில் அதிகாலையில் அந்த சந்தனத்தை களைஞ்சு முருகனுக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த முதல் நாள் இரவு சாத்தின சந்தனம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சந்தனம் மறுநாள் காலையில் பிரசாதமாக தருவாங்க அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு. சின்ன ஒரு மிளகு சைஸ் அந்த சந்தனம் கிடச்சி நம்ம அதை உட்கொண்டோம் அப்படின்னா சகலவிதமான வியாதிகளும் போயிடும். அதே போல் முருகன் அணிந்து கொண்டிருக்கக்கூடியது கோவணம், கௌபீனம், அதுக்கு பேர் கௌபீனம்னு பேர். அபிஷேகம் செய்கிற போது அந்த கோவணத்தில் படுகிற நீரை சேகரித்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த நீரை எடுத்துப்பாங்க. அந்த நீரும் சகலவிதமான பிடிகளை தீர்க்கக்கூடியது. இந்த முருகப்பெருமானுடைய சிறப்புகள் அப்படின்னா அத்தனை விசேஷம். ஏன் பழனியில் பஞ்சாமிர்தம் விசேஷம்? அந்த பஞ்சாமிர்தத்தால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகம் செய்த பஞ்சாமிர்தத்தை சேகரித்து நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பஞ்சாமிர்தத்தை உட்கொண்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிணிகளும் வராது. பழனி முருகன் சாதாரணப்பட்டவன் கிடையாது. அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுப்பினை இருந்தால்தான் அந்த முருகப்பெருமான் சந்நிதிக்கு முன்னாடியே போய் நிற்க முடியும். இந்த பழனி தண்டாயுதபாணி கையில் தண்டம் வச்சிருப்பார். தண்டம்னா கோல்னு அர்த்தம். அந்த கோல் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிளி இருக்கும். ரொம்ப டீப்பாக கவனிச்சா தெரியும், ஒரு கிளி இருக்கும் அதில். அந்த கிளிக்கு என்ன காரணம்? நம்மெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், கிளின்னா மீனாட்சி தான் கிளி வச்சிருப்பா அப்படி நம்ம நினைப்போம். ஆண்டாளுக்கு பார்த்தீங்கன்னா கிளி வைப்பாங்க, இலையில தயார் பண்ணி கிளி வைப்பாங்க. முருகப்பெருமானுக்கு எதற்காக கிளி? அச்சிரப்பாக்கம் ஆலயம் போனீங்கன்னா ஆட்சீஸ்வரன் அச்சிரப்பாக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. ஹைவேல போகும்போது நிறைய ஹோட்டல்லாம் வரும். அந்த ஹோட்டல் போவோமே தவிர அந்த ஆட்சீஸ்வரர் கோவிலுக்கு யாரும் போக மாட்டாங்க. இந்த ஹோட்டலோடு முடிச்சுட்டு அப்படியே நேராக போயிடுவாங்க, திருச்சியை நோக்கி போயிடுவாங்க. அந்த ஆட்சீஸ்வரர் கோவில் போனீங்கன்னா அந்த கோவிலில் எந்நேரமும் கிளிகள் காணப்படும். அந்த ஆலய தலபுராணத்தோடு தொடர்புடையது கிளிகள். தெய்வத்தினுடைய சக்தி சும்மா கிடையாது. இங்கே தண்டபாணிகிட்ட வாங்க. தண்டபாணி, தண்டாயுதபாணி எதற்காக தண்டத்தில் கிளி இருக்குன்னா, அந்த கிளி யார் தெரியுமா? அந்த கிளிதான் அருணகிரிநாதர். நம்ம பார்த்தோமே அருணகிரிநாதர் பற்றி, இந்த கிளி தான் அருணகிரிநாதர். எப்படி அருணகிரிநாதர் கிளியாக இருக்க முடியும் நமக்கு தோணுது இல்லையா? அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் இருந்தபோது முருகப்பெருமான் அருள் பெற்று பாடல்கள்லாம் பாட ஆரம்பித்தார்.
அதாவது ஒரு கற்பனை தொடர்பான ஒரு துறையில் ஒருத்தர் பிரகாசிக்கிறார் அப்படின்னா அவர் வளர்ந்து வருகிற போதே அவருக்கு எதிரிகள் விரோதிகள் அதிகமாவார்கள். இது எல்லா ஃபீல்டுலையும் நம்ம பார்க்குறோம். ஒருத்தரோட வளர்ச்சி கடகடகடன்னு இருக்குன்னா, அட பாவி வளர்ந்துட்டானே இவன், நம்மளை தாண்டி போயிட்டானே, நம்மளையே அமுக்கிடுவான் போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறது இன்னைக்கு சகஜம். இது அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. எங்கே? திருவண்ணாமலையில். திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் இருந்த காலத்தில் பிரபுட தேவராயன் அப்படின்னு ஒரு ராஜா அந்த திருவண்ணாமலை பகுதியை ஆண்டு கொண்டிருந்தவன். அவன் என்ன பண்றான், இந்த அருணகிரிநாதர் முருகனோடு தொடர்புடையவர், முருகப்பெருமானே கையில பிடிச்சி அவனுடைய நாவல ஓம்ங்கிற மந்திரத்தை எழுதியிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே இந்த பிரபுட தேவராயன் மன்னன் என்ன பண்றான், அருணகிரிநாதரை தன்னோட அரசவைக்கு வரவழைக்கிறான். சாமி, நீங்கள் என் அரசவைக்கு வரணும், உங்களுக்கு நான் நமஸ்காரம் பண்ணணும், உங்களை நான் கௌரவிக்கணும், முருகப்பெருமானே உங்களுக்கு நேரில் வந்திருக்கானே அப்படின்னு அந்த ராஜா கூப்பிடுறான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நிறைய காசு பணம் வச்சுட்டு இருந்தால் பெரிய ஆள் கிடையாது. இறைவனுடைய அருள் எந்த இடத்தில் குவிந்திருக்கிறதோ அவன் தான் பெரிய ஆள். அருணகிரிநாதரை கூப்பிடுறான் ராஜா. அருணகிரிநாதர் ஒரு நாள் வர்றார், இவன் அரண்மனைக்கு வர்றார். அப்போ இவனோட அரசவையில், பிரபுட தேவராயன் அரசவையில் இன்னொரு புலவர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் சம்பந்தாண்டான்னு பேர். இந்த சம்பந்தாண்டானுக்கு என்ன பக்கு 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 நடிக்குதுன்னா, அருணகிரிநாதர் உள்ளே வந்துட்டாரு அரண்மனைக்குள்ள, ராஜா நம்மளை கழட்டி விட்டுட்டு அருணகிரிநாதரை பிடிச்சிக்க போறாரோ அப்படின்னு பயப்படுறோம். அப்படின்னா என்ன பண்ணணும், ஏதான சதி பண்ணி இவனை காலி பண்ணணும், அருணகிரிநாதரை காலி பண்ணணும். அதானே இயற்கை, அதானே அப்படிதானே நடக்குது இன்னைக்கு. இவரை காலி பண்ணணும்னு நினைக்கிறான், அதற்கான சமயத்தை எதிர்பார்க்கறான், அதுக்கான ஒரு டைம் வரும்னு பார்க்கறான். என்ன பண்ணுறான், ஒரு நாள் சொல்கிறான், ராஜா கிட்ட சொல்கிறான், பிரபுட தேவராயன்ட்ட சம்பந்தாண்டான் சொல்கிறாரு, என்ன பெரிய அருணகிரிநாதர், நான்லாம் கூப்பிட்டா பராசக்தியே வருவா, நான் அம்பாள் உபாசகர் தெரியுமா அப்படிங்கிறாரு. அருணகிரிநாதன் அன்னைக்கு இருக்கார் கூட, ரொம்ப காமாக அமைதியாக இருக்கார். இவர் சொல்கிற கேட்டுட்டே இருக்கார். என்ன அருணகிரிநாதரே, இவர் அம்பாளை கூப்பிடுவேன்னு சொல்கிறாரு, அம்பாள் உடனே வருவான்னு சொல்கிறாரு அப்படிங்கிறாரு. இவர் சொல்கிறார், கரெக்ட், அவருக்கு சக்தி இருக்கலாம், நான் முருக பக்தன், நீங்களும் முருகனை வரவழைப்பீங்களோ, முருகன் வந்தால் வருவான் அப்படிங்கிறார். அப்படியா, சரி, ஒரு நாள் ஒரு போட்டி வைப்போம், இவர் பராசக்தியை கூப்பிட்டோம், அம்பாள் வரட்டும், நீங்கள் முருகனை கூப்பிடுங்க, முருகன் வரட்டும், ரெண்டு பேரையும் தரிசிக்கிற பாக்கியம் எனக்கும் கிடைக்கும், இந்த நாட்டு மக்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி உருவாகிறது. எங்கே போட்டி? திருவண்ணாமலை கோவிலில். திருவண்ணாமலை கோவிலில் சிவகங்கை தீர்த்தத்தில் நான் பராசக்தியை வரவழைக்கிறேன் அப்படின்னு சம்பந்தாண்டான் சொல்லி ஒரு போட்டி நடக்கிறது. அருணகிரிநாதர் நான் முருகனை வரவழைக்கிறேன்னு சொல்லிட்டார். கோவிலுக்குள்ளே போட்டி நடக்கிறது. சிவகங்கை தீர்த்தத்துக்கு குளத்தில் பக்கத்தில் நிற்கிறாங்க. சம்பந்தாண்டான் பாட்டு பாடுறான். அகங்காரம் ஜாஸ்தி இருக்கு, அம்பாள் வரல. எந்த இடத்துல திமிர் காணப்படுகிறதோ, செருக்கு காணப்படுகிறதோ அந்த இடத்துல எந்த தேவதைகளும் குடிகொள்ளாது. எந்த இடத்துல அமைதி காணப்படுகிறதோ, பணிவு காணப்படுகிறதோ அந்த இடத்துல சகல தேவதைகளும் குடிகொண்டிருக்கும். சம்பந்தாண்டானுக்கு வரல. உடனே மன்னன் என்ன பண்றான், அருணகிரிநாதர் பார்க்குறார். நீங்கள் முருகனை கூப்பிடுங்க, முருகன் எங்கே வருவார் அப்படின்னு கேட்கிறார். அருணகிரிநாதர் கண்ணை மூடின்னு சொல்றார், இந்த ஆலயத்தினுடைய வடக்கு பக்கத்தில் ஒரு மண்டபத்தில் வடகீழ் திசையில் இருக்கிற ஒரு தூணில் முருகப்பெருமான் வருவார். நான் பிரார்த்தனை பண்ணுறேன், நான் பாடுறேன் அப்படிங்கிற அருணகிரிநாதர் பாடுகிறார். அங்கே இருக்கிற அவர் சொன்ன இடத்துல முருகப்பெருமான் மயில் மேல் அமர்ந்து வேலுடன் வருகிறானாம். சாட்சாத் முருகப்பெருமான் வந்தாச்சு. அங்கே இருக்கிற அத்தனை பேரும் பார்க்கிறாங்க. பக்தர்கள் அத்தனை பேரும் கன்னத்தில் போட்டுக்கிறாங்க. ஒரு கம்பத்தில் தோன்றி முருகப்பெருமான் காட்சி கொடுத்து மறைகிறான். அந்த இடம் பேரு கம்பத்தடிகள் மண்டபம், கம்பத்திளையனார் மண்டபம் அப்படின்னு இன்னைக்கும் பேரு. எந்த கம்பத்தில் காட்சி கொடுத்தாரோ அதே கம்பத்தில் இன்றைக்கு அந்த முருகன் ஒரு புடைப்பு சிற்பமாக காணப்படுகிறான். இதெல்லாம் திருவண்ணாமலையில் நடந்தது, அருணகிரிநாதர் நடத்தி காட்டினது. முடிஞ்சு போச்சு. சம்பந்தாண்டான் தோத்துட்டான், அருணகிரிநாதர் ஜெயிச்சிட்டார். தோத்தவன் சும்மா இருப்பானே? வில்லத்தனம் கூட கூடும் இல்லையா? அவன் என்ன பண்ணுறான், எப்படியானு இவனை காலி பண்ணணும் அருணகிரிநாதரை சம்பந்தாண்டன் யோசிக்கிறார். என்ன பண்ணுறார், ஒரு தடவை இந்த பிரபுட தேவராயனுக்கு வயிற்று வலி, ஒரு வயிற்று நோய் இது. அதற்கு என்ன சொல்றாராம் இந்த சம்பந்தாண்டான், தேவலோகத்தில் போய் பாரிஜாத மலர்களை கொண்டு வந்து அதை ஒரு மருந்தாக்கி நீங்கள் உட்கொண்டால் இந்த வயிற்று வலி மறந்துவிடும் அப்படிங்கிறார். சரி, தேவலோகத்துக்கு யார் போகிறது? யாரும் போக முடியாத லோகமாகிற்றே, இது பக்கத்து ஊர்னா போயிடலாம், அடுத்த ஊர்னா போயிடலாம், யார் போவதுன்னு கேட்கிறார் மன்னர் பிரபுட தேவராயன். அருணகிரிநாதர் இருக்காரே, சகலமும் அறிந்தவர், அவர் அனுப்பிச்சுடலாம் அப்படிங்கிறான் இந்த சம்பந்தாண்டான். கூப்பிட்டு சொல்கிறார், இது போல் தேவலோகம் போய் கொண்டு வரணும், உங்களால் முடியுமா, எனக்கு வயிற்று வலி அப்படிங்கிறார். தாராளமாக நான் போகிறேன் அப்படிங்கிறார் அருணகிரிநாதர். தேவலோகத்துக்கு மனுஷ ரூபத்தில் போக முடியாது, சும்மா அப்படி ஃப்ளை பண்ணிலாம் போக முடியாது, மனித ரூபத்தில் போக முடியாது. என்ன பண்ணுறாராம் அருணகிரிநாதர், அந்த சமயத்தில் ஒரு கிளியோட, ஒரு கிளி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இறந்த கிளி, ஒரு கிளி இறந்துருக்கப்ப தன்னோட உயிர் அந்த கிளியில செலுத்துற, அந்த கிளிக்கு உயிர் வருகிறது. உடல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உடலை திருவண்ணாமலை ராஜகோபுரத்தில் ஒரு இடத்துல மறைச்சு வைக்கிறார் அருணகிரிநாதர். ஏன்னா தேவலோகம் போயிட்டு வந்த பிறகு கிளி உடம்புல இருக்கிற உயிரை இந்த உடம்புல செலுத்தினால்தான் அருணகிரிநாதர் உயிர் பெறுவார். அதுக்காக உடம்பை மறைச்சு வைக்கிறார். தேவலோகம் புறப்பட்டு போயிடுறார் பாரிஜாத புஷ்பம் எடுக்கிறதுக்காக. இப்போ எடுத்துட்டு வந்துடுறார். இந்த எடுத்துட்டு வரக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்தில் சம்பந்தாண்டான் என்ன பண்றார், இந்த கோபுரத்தில் இவருடைய உடம்பு மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த உடம்பு கொண்டு போய் தகனம் பண்ணிடுறார். முடிஞ்சு போச்சு, உடம்பு கிடையாது. இந்த கிளி திரும்ப வந்துடுச்சு, தேவலோகம் போயிட்டு திரும்ப வந்துடுச்சு பாரிஜாத புஷ்பத்தோட ராஜாட்ட சேர்த்தாச்சு. இந்த கிளியுடைய உயிர் உடம்புல சேரணும் இல்லையா, தன்னுடைய உடலை தேடுகிறார் திருவண்ணாமலை ராஜகோபுரத்தில் அருணகிரிநாதர். உடல் இல்லை. விஷயம் புரியுது. விஷயம் புரிஞ்ச உடனே முருகப்பெருமான பிரார்த்தனை பண்றது இந்த கிளி. அப்ப முருகன் சொல்றாரா, எதுக்காக உனக்கு உடம்பு இல்லை உடம்பு இல்லைன்னு கவலைப்படுற? நீ இந்த கிளி வடிவிலேயே எனது தண்டத்திலே காலம் முழுக்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தண்டத்தில் இந்த கிளியை முருகப்பெருமான் அமர்த்தி கொண்டாராம். பாருங்க, ஒரு கிளி தண்டத்தில் இருக்கு. அந்த கிளிக்கு பின்னாடி எத்தனை கதை பாருங்க. அருணகிரிநாதர் காலம் முழுக்க பழனியில அந்த தண்டாயுதபாணி வைத்திருக்கிற தண்டத்தில் காணப்படுகிறார். ஒரு தெய்வத்தை வணங்குகிற போது அந்த தெய்வம் தொடர்பான மகான்களையும் நாம் மனதால் வணங்க வேண்டும். நம்ம திருச்செந்தூர்ல அசுரனையே வணங்குறோம், முருகப்பெருமானை நினைக்கிற போது சூரபத்மனையே வணங்குறோம். அப்படிங்கும்போது இந்த அருணகிரிநாதரையும் நாம் பழனியில் வணங்குகிறோம். நாளைய முருகப்பெருமான் நிகழ்ச்சியில ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.